மல்லி சீரியலில் நம்ம விஜய், மல்லி, வெண்பா எல்லாருமே நல்லபடியாக காவடி தூக்கி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் பால் குடமும் எடுத்தாச்சு. ஆனால் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து என்னாச்சு அப்படின்னா, நம்ம வெண்பா வந்து மயக்கம் போட்டு விழுறா. என்ன காரணம் அப்படின்னா, காலையில் சாப்பிடாம இருந்த காரணத்தினாலையும் சோர்வாகி போயிட்டா நம்ம வெண்பா. ரொம்பவே பார்க்க கஷ்டமா இருந்துச்சு. உடனே நம்ம மல்லி பதறி போயிட்டாங்க. ஐயோ சின்ன பிள்ளையே நம்ம வெண்பாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம விஜயும் சொல்லவே வேண்டாம், ரொம்பவே பதற ஆரம்பிச்சிடாரு. இன்னொரு பக்கம்னா நம்ம ரஞ்சிதா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பாரு உன்னாலதான் வெண்பா இப்படி ஒரு நிலைமையில இருக்கா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி தேவையில்லாம நம்ம மல்லி மேல கோவப்பட்டு நம்ம மல்லியை ரஞ்சிதா பயங்கரமா திட்டிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்தா விஜய் வந்து ரஞ்சிதாட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம்னா வெண்பா மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, அவளை பக்கத்தை விட்டுட்டு இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் சொல்றாரு. முன்னா ரஞ்சிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, வெண்பா மயக்கம் போட்டு விழுந்த காரணத்தினால மாமா இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஜூஸை தட்டி தூக்கி எறிஞ்சிடுறாரு. இதை பார்த்த ரஞ்சிதா போதும் பொண்ணுலாம் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் தான் தட்டி விட்டாங்க. ஆனா நம்ம ரஞ்சிதா வந்து யார் மேல கோவப்படுறாங்க அப்படின்னா, நம்ம மல்லி மேல தேவையே இல்லாம கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம மல்லியை பழி வாங்கணும், மல்லி வந்த பிறகு தான் நமக்கு இந்த வீட்டுல மரியாதையே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ரஞ்சிதாவும் சரி போதும் பொண்ணும் சரி நிறைய விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.